அண்ணாமலையார் உங்களுக்கெல்லாம் அவ்வளவு தொக்கா போயிட்டார். இல்லை ஆ அண்ணாமலையாரை இழுத்துடுறாங்க. 1000 வருஷமா அண்ணாமலையாரை நான் அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அசையாம கல்லு மாதிரி இருந்த மனுஷன் இப்ப திடீர்னு சரிஞ்சு கீழே விழுகிறாருன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? 1000 வருஷமா இவன் உட்காந்து அண்ணாமலையாரை பார்த்துக்கிட்டு இருந்தானா? அது இல்லாமல் மாணிக்க வாசகர் என்னமோ இவனோட பேட்ச் மட்டும் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் மாணிக்க வாசகர் மதிய சாப்பாட்டுக்கு என் வீட்டுக்கு தாண்டா வந்து சாப்பிட்டு போவான்ற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்கார். இந்த மாதிரி உருட்டுக்கெல்லாம் முட்டு கொடுக்குற ஒரு கூட்டம் இருக்கிற வரைக்கும் இவனை மாதிரி இன்னும் ஏகப்பட்ட பேர் வந்துக்கிட்டே தான் சார் இருப்பாங்க. எங்கெங்க கேட்குறாங்க? கண்ட பரதேசியெல்லாம் வந்து நமக்கு கண்ட மேலேக்கு புத்தி சொல்லுன்னு சொன்னால் எங்கே கேட்குறாங்க? இந்தா ஒரு கழுதை சொல்லிருச்சுல்ல. இவன் பேச்சை எவ்வளோ பேர் கேட்டிய? என்னடா சாமியாரை போயிட்டு அவே வேணும் மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கி. இவனுக்கு இவ்வளோதான் சார் மரியாதை. இவனுக்கு என்ன மரியாதை? சாமிக்கு மட்டும்தான் மரியாதை. சாமியை தாண்டி சில்லி வேலை பார்க்குற சல்லி பயலுக்கெல்லாம் மரியாதையே கிடையாது. இவன் சித்தேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இது ஒரு சில்லற பைய சிச்சுவேஷனை யூஸ் பண்ணிக்கிட்டு எப்படி செட்டில் ஆகலான்னு பிளான் போட்டுக்கிட்டு தெரியுது. இது ஏதோ அண்ணாமலையாரே வந்து இவர்கிட்ட தான் அருளாசி வாங்குற மாதிரியும் அண்ணாமலையாரோட அடுத்த வாரிசு நான் தான்ற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இதெல்லாம் அப்போவே தெரியுமே. அப்போவே தெரிஞ்சால் சொல்லி தொலைக்க வேண்டியதானே. திருவண்ணாமலையில் புதுசாக பூந்துருக்காங்க எல்லாரும் மேலே. அன்னைக்கு ஏறும்போது எவ்வளோ கூப்பாடு போட்ட, ஏறாதீங்க, சிவன் கோபத்துக்கு ஆளாவாதீங்க. ஆளாளுக்கு வந்து அண்ணாமலையாரை கோத்து விட்டு வேடிக்கை பார்த்துருக்காங்க. அவரை ஒரு மார்க்கெட்டிங் டூலாக இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா அவரை காமிச்சு பயமுறுத்துனா தானே ஒரு ஆளாக வரலாம். அவருக்கு ஆசை இருக்குமா இருக்காதா? எவ்வளோ நாள் தான் நாமளும் இப்படி அடுத்தவன்ட்ட கையேந்தி திரியிறது. நம்மளை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வரட்டும், அதுக்கான ஒரு ஏற்பாடத்தை இப்போ பண்ணி திரியிறாங்க. இவன் பேசின பேச்சை கேட்டீங்கன்னு வைங்கள, அண்ணாமலையாரே ஒரு நிமிஷம் நம்பினாலும் நம்பிடுவார். அந்த அளவுக்கு ஒரு புதுசாக ஒரு வழக்கத்தையே பெரிய இவர் பூகோள ஆய்வாளர், எந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா எங்கே PhD வாங்கினா ஒரு இளவும் தெரியல. ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே இப்போ இன்னும் இவன் மட்டும் கிளம்பிட மாட்டான். இப்போ இவனை பார்த்துவிட்டு எவ்வளோ பேர் இன்னும் கிளம்பி வர்றாங்கன்னு மட்டும் பாருங்கள். அழிக்கிறது ஆண்டவன் வேலை இல்லைடா. ஏதோ உனக்கு மட்டும்தான் அண்ணாமலையார் மேலே பக்தி இருக்கிற மாதிரியும் மற்றவெல்லாம் அண்ணாமலையாரை வந்து ஒரு ஆளாக மதிக்காத மாதிரி இவன் பேசி திரியிறான். கோயிலுக்கு எவ்வளோ பேர் வர்றாங்க, எவ்வளோ பேர் வர்றதுக்கு. உண்மையிலேயே ஒரிஜினல் சித்தர்னா என்ன தெரியுமா நினச்சிட்டு இருப்பார்? எல்லாம் அண்ணாமலையாரோட சித்து விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் கடந்து போயிடுவாங்க. அது விளையாட்டை கோபத்தில் கொலை பண்ணுற அளவுக்கு அது அண்ணாமலையார் என்ன சைக்கோன்னு நினச்சிட்டு இருக்கியா? கோவப்படுவார், இது பண்ணுவாப்புல, சோதனைக்கு ஆட்படுத்துவாப்புல, எல்லாம் செய்வார். கொலை பண்ணுற ரேஞ்சுக்கார போவார். அவர் ஒரு அண்ணாமலையார கொலைகாரன்றாங்க சார்.
அண்ணாமலை ஒரு கொலைகாரருக்கு இவ்வளோ தூரம் கூட்டம் கூடுமா என்ன? இவ்வளோ பேர் பக்தியாக இருப்பாங்களா என்ன? ஒவ்வொரு முறையும் உள்ளே போகிறவரையும் அண்ணாமலையாரை எப்படி காப்பாற்றுன்னு தானே வந்து வேண்டிக்கிறாங்க, இல்லை சீக்கிரம் என்னை கொன்னுடு எப்படியாதுன்னு சொல்லி வேண்டிக்கிறாங்களா? அண்ணாமலையாரை ஒரு கூலிப்படை மாதிரி அவங்க சித்தரிக்கிறது அப்படித்தான் இருக்குது. ஆனால் நல்லா உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. எப்படி இதை வச்சு ஏதாச்சும் ஒரு சில்லறையை தேத்தி போடலாம். ஏன்னா திருவண்ணாமலை வந்து வரேன் இவங்கள மாதிரி ஆளுகளுக்காகத்தானே திருவண்ணாமலையே கிடக்கு. வரேன் போகிறேன் போல ஏதாச்சும் ஒரு இடத்த அடைச்சிக்கிட்டு மடத்தை கிளப்பிடலாம். இப்போ ஃப்ரீயாக தான் இருக்குது, வேக்கண்ட் வேறு நிறையா இருக்குது இல்லையா? ஏற்கனவே இருந்தவங்களாம் இப்போ அந்த பக்கமே திரும்பி வர்றதில்லை. அவங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆளாக பேராக ஆளாயிருவோம். அத்தனை பேர் ஒரே விஷயத்தை தான் இப்போ உட்காந்து உள்ளே நோண்டிக்கிட்டு திரியிறாங்க. இது ஏற்கனவே பேசுனது தான். இருந்தாலும் இவங்க எந்த எஸ்ட்ரீமுக்கும் போவாங்க. ஏன்னா எதுக்கெடுத்தாலும் சிவன் மேலே தூக்கி பழைய போட்டால் சிவன் வந்து கேட்கவா போகிறாரு? இல்லை சிவன் வந்து இல்லை இல்லை இவன் பொய் சொல்கிறான், இவனை நம்பாதீங்க நம்மள்ட்ட வந்து சொல்ல போகிறாரா? பாவம் அவர் இவங்களை உண்மையிலேயே அவர் கோவப்பட்டு முடிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி ஊருக்குள்ளே போலிச்சாமியை சுற்றிட்டு இருக்கான் பற்றிங்களா, அவங்களத்தையும் முதல்ல ஓட்டு அடிப்பார். பட் அவங்களெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்திருக்கா. இது அவர் கையில் கிடையாது. இது டோட்டலாக என்டையராக டிஃப்ரெண்ட்டு. திருவண்ணாமலை 1000 வருஷமாக இருக்குது. 1000 வருஷமாக நீ உட்காந்து திருவண்ணாமலை அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருந்தியா என்ன? அவன் சொல்கிறான்னு மாணிக்க வாசகர் என்னமோ இவரோட கிளாஸ்மேட் மாதிரி பேசிட்டு திரியிறான். எவ்வளோ பேச முடியுமோ பேசுங்க, எவ்வளோ உருட்ட முடியுமோ உருட்டுங்க. ஆனால் இந்த உருட்டுக்கும் கூட சேர்ந்து முட்டு கொடுக்குற ஒரு கூட்டம் இருக்கிற வரைக்கும் இதையெல்லாம் உருட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க.